ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பில் அன்பின் நிகழ்வின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை சொல்கிறது, உங்களை ஸ்திரப்படுத்துவாராக, நிலைநிறுத்துவாராக. யார்? கர்த்தருடைய ஆவியானவர். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, சீர்படுத்தி, உறுதிப்படுத்தி நிலைத்து நிற்கும்படியா செய்வார். சகல கிருபைகளும் உண்டான தெய்வம், சகல அருளும் உண்டான தெய்வம் உங்களை அழைத்திருக்கிறார். இதை கேட்கும்படியாய் கிருபை தந்திருக்கிறார். உங்களை சீர்படுத்தி உடனே ஆண்டவர் கொடுக்கிறார்ந்தா. யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்தது அதுதான். உடனே கொண்டு போய் சிங்காசனத்தில் வைக்கல, அவரை சீர்படுத்தினார். சில பாடுகள் மத்தியிலே அனுமதித்தார். சில காரியங்கள் நிமித்தம் அவன் ஆண்டவரோடு இணைந்திருந்தான். நீங்களும் நானும் ஆண்டவரோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. உங்களை அழிக்கும்படியாய் அநேகர் நினைக்கலாம். சத்துரு உங்களை அழிக்கணும்னு நோக்கம் இருக்காது, நீங்கள் அழணும்னு விரும்புவான் உங்கள் பகைவர்கள். ஆனால் கர்த்தரோ உங்களை உருவாக்கி அழகுவாக்கிற தேவா. கிரிக்கெட்டு நீங்கள் பார்க்கும்போது கிரிக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஒருவர் தான் கிரிக்கெட் அடிப்பார் பேட்டை வச்சு, ஒருவர் போடுவார் பால். ஆனால் பத்து பன்னிரெண்டு பேர் அதை பிடிக்கிறதுக்காக இந்த ஒரு மனுஷன் அவுட் ஆகணும் அப்படின்னு சொல்லி பத்து பன்னிரெண்டு பேர் சுற்றி நின்று அவர் அடிக்க அடிக்கிற பாலை எப்படியாவது பிடிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்ச் பிடிக்கணும், அவர் அவுட் ஆகணும், அதே நோக்கத்தோடு இருப்பாங்க. சுற்றி ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. இந்த பேட் வச்சிருக்கிறவர் அடித்தாலும் அவுட் ஆனாலும் கை தட்டுவாங்க, அவர் சிக்ஸ் அடித்தாலும் கை தட்டுவாங்க, ஃபோர் அடித்தாலும் கை தட்டுவாங்க, அவர் நல்லா சிறப்பாக விளாண்டா இன்னும் நல்லா கை தட்டுவாங்க, அவுட் ஆனால் இன்னும் எழுந்திருந்து கை தட்டுவாங்க. இதுதான் உலகங்க. ஆனால் நீங்களும் நானும் உருவாக்கும்படியாக சிறப்படுத்துவார். ஒரு செடி ஒரு மரம் செழிக்க வேண்டும் என்று சொன்னால் உரமிட்டால் போதாது, நீர் பாய்ச்சினால் போதாது, அதை தெளிவுபடுத்த வேண்டும். அதை சுற்றி அதை தெளிவுபடுத்த வேண்டும். அந்த மரத்தில் இருக்கிற, அந்த செடியில் இருக்கிற காய்ந்த இலைகளை அப்புறப்படுத்தி நாம் சுத்தம் செய்து வளர்ப்போம் என்று சொன்னால் இன்னும் கனி தருகிற செடியாய் வளரும். ஒரு மரத்திற்கு ஒரு மனிதன் இப்படி செய்வான்னு சொன்னால் தேவனாகிய கர்த்தர் மனிதனை உண்டாக்கின தேவன், தேவனாகிய கர்த்தருடைய மனிதனை, கர்த்தருடைய ஜனங்களை கர்த்தர் கூட இருந்து அவர் நிலைத்து நிற்கும்படியாய், உறுதியாய் நிற்கும்படியாய், செழிப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி என் தேவன் விரும்புவாரே. ஏனென்று சொன்னால், எனக்காக உங்களுக்காக நான் செய்த பாவத்திற்காக அக்கிரமங்களுக்காக தன்னையே சிலுவையிலே அர்ப்பணித்த தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் பிள்ளைகள் செழிக்க வேண்டும், என்னுடைய சொந்த ரத்தத்தினால் மீட்கப்பட்ட பிள்ளைகள் அல்லவா இவ்வளவு ஸ்திரமாய் தேசத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புவார் அல்லவா. பொல்லாதவளாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதா உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எப்பொழுது எப்பொழுது நாம் எந்த இடத்திலே அவமானப்பட்டோமோ அதே இடத்திலே ஸ்திரப்படுத்த வேண்டும் என்றால் சீர்படுத்துவா சீர்படுத்துவார். அந்த நாட்களில் அரிசியெல்லாம் வாங்கினோம்னா வீட்டில் வச்சு அம்மாக்கள் நினச்சிவாங்க, ஒரு சோளங்களை வச்சு புடைப்பாங்க. அதில் இருக்கிற எல்லா உமி கல் எல்லாத்தையும் ஒதுக்குவாங்க. இந்த நாட்கள் அப்படி இருக்குதான்னு பார்க்கவே முடியல. எனக்கு அருமையானவர்களே கவனிங்க, ஒரு பெண்கள் ஒரு தாய்மார்கள் இத்தனை உணவுக்கு சுத்தப்படுத்த வேண்டும்படியாய் உணர்வார் என்று சொன்னால் பரம தகப்பன் நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தமானதை கொடுத்து இருக்கிற இடத்துல ஸ்திரப்படுத்தி உங்கள் தலைகளை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தி சீர்படுத்தி பலப்படுத்தி உம்முடைய கிருபையால் நிலைநிறுத்துவீராக. இந்த வார்த்தை உம்முடைய வல்லமையோடு கடந்து போகட்டும். கால்கள் வழுவாதபடி அவர்கள் உயர்த்தி உயர்ந்த ஸ்தானத்திலே அமர பண்ணும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.